அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத புரட்டாசி மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை அன்னைக்கு நம்ம பண்ணுற பூஜைகள், அந்த விரதம் எப்படி பண்ணுறது, அதனுடைய தனி சிறப்பு என்ன, இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமை விரதம் ஏன் இருக்கிறோம், இதை பற்றின ஒரு ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். தமிழ் மாதத்தில் பார்த்திங்கன்னா 12இல் புரட்டாசிக்கு தனி சிறப்பு இருக்குங்க. 12 மாதத்தில் இது மகாவிஷ்ணுக்கு உகந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதுவும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டால் எல்லா விதமான கஷ்டங்கள்ல இருந்தும் நம்மளுக்கு விடுதலை கிடைக்கும் அப்படின்னே சொல்லப்படுது. ஸோ இது முன்னோர்கள் வாக்காகவே இருந்துட்டு வருது. நவக்கிரகங்களில் ஒன்றான புதனுக்குரிய மாதமும் இந்த புரட்டாசி மாதம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் ரொம்ப ரொம்ப விசேஷமாக நம்ம கொண்டாடுறோம். புரட்டாசி மாதத்தை யமனின் கோரை பற்களுள் ஒன்றாகத்தான் அக்னி புராணம் சொல்லப்படுது. யமபயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்குவது சிறப்பு. ஒவ்வொரு மாதமும் சனிக்கிழமைகளில் விரதம் கடைபிடிப்பது அப்படிங்கிறது நல்லது. அப்படி விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் புரட்டாசி சனிக்கிழமைகளில் அவரவர் குடும்ப வழக்கப்படி மாவிளக்கேற்றி பெருமாளுக்கு பூஜை செய்து வழிபட்டு அன்னதானம் செய்து வந்தால் பெருமாளின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சனிக்கிழமைகளில் பொதுவாக பெருமாளுக்கு விரதம் இருப்பது வழக்கம்தான். இதில் புரட்டாசி மாத சனிக்கிழமைக்கென ஒரு தனி விசேஷமே இருக்கு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் தான் சனி பகவான் அவதரித்தார். அதன் காரணமாகத்தான் அவரால் ஏற்படும் கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குறது வழக்கமாக இருந்துட்டு வருது. இந்த விரதத்தினுடைய மகிமையை விளக்க ஒரு புராண கதை ஒன்று இருக்கு. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பெருமாள் கோவில்களில் புகழ்பெற்றது திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில். இங்கு பீமன் என்ற குயவர் இருந்துட்டு இருந்தாரு, வசிச்சுட்டு வந்தாரு. அவர் பெருமாளுடைய தீவிர பக்தர். ஆயுள் முழுவதும் சனிக்கிழமை விரதம் இருப்பதாக சங்கல்பம் எடுத்துக்கிட்டார் அவரு. ஆனால் அவரால் ஏழ்மையின் காரணமாக எந்த நேரமும் தொழிலில் மூழ்கி கிடக்கிறதாலையும் அந்த சனிக்கிழமை விரதத்துக்கு கோவிலுக்கு போக முடியாததாக இருந்தது. எப்படி போனாலும் அதை வழிபடுறது எப்படின்னு அவருக்கு தெரியல. போனாலுமே பெருமாளே நீயே எல்லாம் பார்த்துக்கோ அப்படின்ற ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அவர் வந்துடுறாரு. ஒரு முறை அவருக்கு மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. பெருமாளை பார்க்க கோவிலுக்கு போக நேரம் இல்லை, பெருமாளை இங்கேயே நம்ம வரவழைச்சா என்ன அப்படின்னு யோசிக்கிறாரு. படபடன்னு களிமண்ணால் ஒரு சிலையை செய்கிறாரு. பூ வாங்குற அளவுக்கு அவரிடம் போதிய பணம் இல்லை. அதனால தான் வேலை செஞ்சுட்டு வந்த இடத்துல மீந்து இருக்கிற அந்த மண்ணை, களிமண்ணை எடுத்து சின்ன சின்ன பூக்கள் மாதிரி செஞ்சு அதை கோத்து அந்த சிலையின் கழுத்துல போட்டு வணங்கிட்டு வராரு. அந்த ஊரை சேர்ந்த அரசர் தொண்டைமானும் பெருமாளுடைய தீவிர பக்தர். அவர் சனிக்கிழமைகள்ல ஆலயத்துக்கு வந்து இறைவனுக்கு தங்கப்பூ மாலை ஒன்றை அணிவிப்பாரு. ஒரு முறை அப்படி அணிவிச்சுட்டு மறுவாரம் ஆலயம் வந்து பார்க்கும்போது பெருமாளோட கழுத்தில் வந்து மண் பூ மாலை இருந்ததை பார்க்குறாரு. பட்டர்கள் தான் ஏதாவது தவறு செஞ்சுருக்காங்களோ அப்படின்னு குழப்பத்தில் வந்து அரண்மனைக்கு போயிடுறாரு. அன்னைக்கு கனவுல தோன்றிய பெருமாள் நடந்ததை எல்லாம் சொல்கிறாரு அந்த மன்னனுக்கு. அந்த குயவரின் இல்லத்திற்கு நேரில் சென்ற அரசர் அவருக்கு வேண்டிய அளவுக்கு பொருளுதவி செய்தார். அந்த பொருளை கண்டு மயங்காமல் பெருமாள் பணியே செய்து செய்து வந்த குயவர் இறுதி காலத்துல வந்து வைகுண்ட பதவியை அடைகிறாரு. பெருமாளின் ஆணைப்படி அந்த பக்தரை கௌரவிக்கும் வகையில தான் இப்பவும் திருப்பதி ஏழுமலையானுக்கு மண் சட்டியில் தான் நிவேதனம் செய்யப்படுகிறது. புரட்டாசி மாசத்துல திருவோணம் திருப்பதி மலையப்ப சுவாமி தன்னை வெளிப்படுத்தி கொண்ட தினம். அதே நேரம் புரட்டாசி சனிக்கிழமை சனி பகவான் அவதரித்த நாள் அப்படிங்கிற காரணத்தாலையும் சனி பகவானால் ஏற்படும் கெடுபலன்கள் குறையணும் அப்படிங்கிறதுக்காகவும் காக்கும் கடவுளான திருமாலை
அந்த அன்னைக்கு வணங்குறது வழக்கமாயிடுச்சு.
இதுதான் நம்ம புரட்டாசி மாத சனிக்கிழமைகளில் பெருமாளை வணங்கி நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு உண்டான ஆன்மீக தகவலாக நான் வந்து இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல் பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.